ஓம் அகத்து ஈசாய நமக. ஓம் அகத்து ஈசாய நமக. அகமாய் தோன்றி அகத்தீசனாய் வலம் வந்து சிவமாய் மலர்ந்து சிவமகா வாலைச்சித்தனாய் வெளிவந்து கலியுக மாற்றம் காண வந்த ஏற்றமே, கலியுக நல் யுகம் மாற்றம் காண வந்த மாற்றமே சிவமகா வாலைச்சித்தனை போற்றி போற்றி. பிரபஞ்ச மாற்றம் காண சிவமகா வாலைச்சித்தனுக்கு பேராயுதம் பெரும் பொக்கிஷம் ஆதி கைலாய சிவசூட்சம நூல் வழங்கிய சிவ ஆசானாய் சித்தர்களின் பேராசானாய் வலம் வரும் அண்டம் காக்க புறப்பட்ட அன்பு ஆசான் அகத்தியத்தின் திருவடி தொட்டு வணங்கி, கொற்றவனை வணங்கி, சிவமைந்தர்களை திருப்பாதம் தொட்டு வணங்கி, சிவசபை சீடர்களை நல்வழிப்படுத்தும் விஸ்வாமித்திர மகரிஷியை வணங்கி, சிவ பிரமரிஷியை வணங்கி, பாதம் பாம்பாட்டி சித்தரின் திருப்பாதம் தொட்டு வணங்கி, சீர் செய்யும் சித்த பெருமக்கள் பாதம் தொட்டு வணங்கி, பிரபஞ்ச கொடிமரம் வணங்கி, வாலை சித்த தேவி வணங்கி, 33 கோடி தேவர்களை வணங்கி, நவகோடி சித்தர்களை திருப்பாதம் தொட்டு வணங்கி, தமிழ் தலைமகள் இளமையில் முதுமை கண்ட ஔவையின் திருப்பாதம் தொட்டு வணங்கி, திருக்குறள் என்னும் தெய்வக்குறள் தந்த திருவள்ளுவ பெருந்தகையை தகையை வணங்கி, இயற்கை என்றும் இயற்கை, பிரபஞ்சம் என்றும் பிரபஞ்சம், பிரபஞ்சத்தில் நிலை நிலையாய் பயணப்பட்ட நீதி நேர்மையோடு பயணப்பட்டு பிரபஞ்சத்திற்கு கேடு விளைவிக்காமல் பயணப்பட, பிரபஞ்சத்தில் தீமை இல்லாமல் பயணப்பட வைக்க சிவபரம்பொருள் கொடுத்த ஆதி கைலாய சிவசூட்சம நூல் பிரபஞ்சத்தில் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. பிரபஞ்சமகா அகத்திய வாலை சித்தர் கரங்களில் இருந்து சூலாயுதமாய் வேலாயுதமாய் நல் யுக மாற்றத்தை மானிடர்கள் நிலையில் இருந்து நல்நிலை கொண்ட மானிடர்களாய் மாற்றி நல் யுக மாற்றம் நிகழ்ந்தே தீரும். இந்த நிலை அறியா மானிடர்கள் தொடர்ந்து பிரபஞ்சத்திற்கு எதிராக, பிரபஞ்ச நன்மைக்கு எதிராக, பிரபஞ்சத்திற்கு கேடு விளைவிக்கும் மானிடர்கள் தன் தவறான பணிகளை நிறுத்திக் கொள்ள வேண்டும். இல்லையேல் பிரபஞ்சம் இவர்களை உற்று பார்க்கும். பிரபஞ்ச நாயகன் சிவப்பரம்பொருள் பார்ப்பார். சிவம் என்றால் அனைத்தும் இறைவரும் ஒன்றே. முருகப்பெருமான் கையில் இருக்கும் திருவேல் பார்க்கும்.
கணநாதனின் கணங்கள் பார்க்கும். பிரபஞ்சமகா அகத்திய வாலைச்சித்தனின் செங்கோல் நீதி தவறாமல் பிரபஞ்சத்தில் உள்ள நன்மையின் தீமைகளை கவனிக்கும். இத்தனை இறைசக்திகள் பிரபஞ்சத்தை பார்க்கும்போது மானிடர்கள் நல்வழியில் பயணப்பட்டே ஆக வேண்டும். இதற்கு மேல் இறைசக்திகளை ஏமாற்றி தவறான அதிதீய வழியில் பயணம் செய்ய முடியாது. நல்யுகம் காண புறப்பட்டு விட்டது. சிவகணங்கள், சித்தகணங்கள், பரந்தாமனின் 10 அவதாரங்கள், அனைத்து சக்தி பீடங்கள், தவநிலை, உயர்நிலை, சிவநிலை, சித்தநிலை அடைந்த ஆன்மாக்கள், பூமியில் நல்வழியில் வாழும் நல் மனிதர்கள், நல்வழியில், நேர்வழியில், உண்மை வழியில், சத்திய வழியில், நித்திய வழியில், இறைவர் வழியில், குருமார்கள் வழியில் பிரபஞ்சத்திற்கு கேடு விளைவிக்காமல், கேடு நினைக்காமல் வாழ வேண்டும். மீண்டும் மீண்டும் தவறான வழியில் பயணம் செய்தால் பிரபஞ்சத்திலிருந்து நிரந்தரமாக நீக்கப்படுவார்கள். தவவழி, சிவவழி, சித்தவழி, ஞானவழி காண வாருங்கள். சிவமகா வாலை சித்தர் திரு பாதங்கள் தொட்டு வணங்கி கேட்டுக்கொள்கிறேன் ஐயா. இது 5 நிமிடத்துக்கு முன்னாடி எழுதின வாசகம். ஐயா அவர்கள் திருப்பாதம் தொட்டி என் நினைவில் வந்தது எழுதினேன்.
அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
யாம் உரைத்தவாறு ஒருவனுக்கு கற்றுக் கொடுக்கலாம், ஒருவனுக்கு சொல்லிக் கொடுக்கலாம். மாதா மாதம் ஆண்டாண்டு காலமாக உள்ளேயே வைத்திருந்து இவனுக்கு அனைத்தையும் கற்றுக் கொடுத்து விட்டார்கள். கற்றுக் கொடுப்பதற்கு அவனுக்கும் அவனும் கற்றுக்கொள்ள வேண்டும் அல்லவா? எங்கிருந்து கற்றுவிட்டார்கள்? ஆதிசிவ சூட்சம நூல் என்னும் அற்புத பேழைதான் ஆயுதம் என்று உரைத்தோமே, அவ்வுரைக்குள் இருந்து எழுகின்ற அற்புத நூல் உரைக்குள் இருந்து எழுகின்ற அற்புத இறை உரைகள் இதுவென்று அகத்தியன் உரைக்கின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஒருவன் உரையாடலாம், இருவன் உரையாடலாம், வந்தவர்களெல்லாம் இது போன்றல்லவா உரையாடுகின்றார்கள். என்னதான் நிகழ்ந்து விட்டது வண்டல்வனம் மாநகரில்? இச்சபைக்கு என்ன நிகழ்ந்து விட்டது? சபையில் என்ன நடக்கின்றது என்று உற்று நோக்குகின்ற பிரபஞ்சத்திற்கு இது ஒரு விடை என்று அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
இது போன்று விடைகள், வினாக்களில்லா விடைகள் இனி வரும் காலங்களில் எழுந்து கொண்டே இருக்கும். எவரும் அணை கட்ட முடியாத ஞான வெள்ளம் கலியுகத்தில் பீரிட்டு கிளம்பிக் கொண்டிருக்கும் என்று அகத்தியன் உரை.
ஓம் அகத்தீசாய நமக.
இச்சீடன் மட்டுமல்ல, அச்சீடன் மட்டுமல்ல, எங்கு அமர்ந்து இறை சபையை உணர் நிலையில் உள்ளுக்குள் ஏற்றுக்கொள்கின்ற ஒவ்வொரு சீடனையும் சிவசபை ஏற்றுக்கொண்டு சிவசபையில் அமர்ந்திருக்கும் ஆதி கைலாய சிவசூட்சம நூல் அவனை ஆக்கிரமித்து அவனுக்குள் இருந்து இது போன்று அருள் பிரவாக இறை உரைகள் எழும் என்று அகத்தியன் உரைக்கின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஒட்டுமொத்த பிரம்மாண்ட ஆற்றலை தாங்கி இருக்கும் சபை இச்சபை என்பதற்கு அத்துணை விடைகளும் வினாக்கள் இல்லா விடைகள் என்று அகத்தியன் உரைத்து நல் நிலையாய் அகத்தியன் வழிவந்து சிவமகா வாலைச்சித்தனின் அடிபிரலா நிலை நடந்து அற்புதமாய் என் நிலையிலும் சலன சஞ்சல நிலைகளில்லா அற்புதமாய் சரணாகதி நிலையோடு வலம் வருகின்ற பொழுது இருக்கைகள் யாவருக்கும் காத்திருக்கின்றன.
ஓம் அகத்தீசாய நமக.
வேல் பகிர்வு விழாதனில் 3 இருக்கைகள் அல்ல, எத்துணை இருக்கைகள் என்று இனி போக போக தெரியும்.
ஓம் அகத்தீசாய நமக.
அமர்வார்கள். 18 இருக்கைகள் அமர்த்தி நடுவில் சிவமகா வாலைச்சித்தன் பேராற்றல் கொண்ட பிரம்மாண்ட நிலையாய் அமர்ந்து நடக்கும் வேல் பகிர்வு விழாவினை பிரபஞ்சம் காண இருக்கின்றது என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
வரும் வேல் பகிர்வு விழா சம்கார நாளுக்கு முதல் நாள் என்று மறுநாள் என்று இரு தினங்கள் வேல் பகிர்வு விழாதனில் இருக்கைகள் எத்துணை என்று அகத்தியன் உரைக்கின்றோம். வரும் காலங்களில் அவ்விருக்கைகள் தயார் நிலைக்கு அமர்த்தப்பட்டு விட்டன.
ஓம் அகத்தீசாய நம.
சுட்சமத்தில் எவரெவரெல்லாம் அமர்வார்கள் என்பது அவரவர்களுக்குள் அமர்கின்ற சரணாகதி நிலை பொறுத்து என்று அகத்தியன் உரைக்கிறார்.
ஓம் அகத்தீசாய நமக.
அற்புதம் ஆற்றல் அவ்விடம் இவ்விடம் இனி வேற்று ஒரு இடம் அமர்கின்ற பொழுது உரை உள்ளிருந்து இறை ஆற்றலாய் கிளம்பும் என்று அகத்தியன் உரைக்கிறார். ஒவ்வொருவருக்குள்ளிருந்தும் பீரிட்டு கிளம்பும் அற்புதமான ஆற்றல் இது ஞான ஆற்றல். இஞ்ஞான ஆற்றல் உள்ளுக்குள் பிரவாகம் எடுத்து கிளம்புகின்ற பொழுது உள்ளுக்குள் வினை அமர்ந்திருக்கும், சலனம் அமர்ந்திருக்கும், சஞ்சலம் அமர்ந்திருக்கும் அல்ல, சிவமகா வாலைச்சித்தன் மட்டுமே அமர்ந்திருப்பான் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அற்புதமாய் நல்ல ஆசிகள் உமக்கு வழங்கி கொங்கு மண்டலமதில் ஏற்பட்ட கிளை சபையின் நிர்வாக காரியதரிசியாக உம்மோடு இணைந்தவர்களை ஞான பயணம் மேற்கொண்டு பல்வேறு சச்சங்க நிகழ்வுகள் இறை சபையோடு நடைபெறும் பூஜை புனஸ்கார நைவேத்திய தவ நிகழ்வுகளுக்கு அயராது, தன் உடல் அயராது, அது உன்னுடல் அல்ல என் உடல் என்று உரைப்போம். அவ்வுடல் அயராது, இயப்பது இயக்குவது சகடை நீர் அல்ல நான் என்று உரைக்கின்றோம் யாம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு அயராது பணி செய்கின்ற அற்புத நிலை பெற்று வளம் வர அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றோம் யாம்.
ஓம் அகத்தீசாய நமக.